நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 29, 2025 மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். மீனராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான நாள் தான். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார். ஸோ அதனாலேயே உங்களுக்கு ஒரு விதமான ஒரு தைரியம், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? பெண்கள் கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் உங்களோட ராசியிலேயே அமாவாசை சந்திரன் வந்து நெருங்கி இருக்கிறனால சில மீனராசிக்காரங்களுக்கு பெண்கள் ரீதியான சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அதாவது பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவும் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அதாவது காதல் போன்ற விவகாரங்களில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா சில வாக்குவாதங்கள், வீணான சிறு சிறு சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படும். அருமையாக தான் அமைதியாக தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அப்படியே பிரச்சனை பெருசாகலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதற்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ குறிப்பிட்ட முறையில் மீனராசிக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நாள். சரிங்களா? கிடைக்காத இடத்துல இருந்து கூட உங்களுக்கு கடன் கிடைக்கும். இது வரைக்கும் தொழிலில் மிகப்பெரிய அளவில் வளரும்னு நினச்சா கூட இன்றைக்கி நீங்கள் பேங்க்கில் போய் லோன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலும் பல மடங்கு வளரக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு அருமையான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சரிங்களா? இன்றைக்கி ஒரே ஒரு முக்கியமான கருத்து, அமாவாசை அமைப்பில் இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். காதல் விவகாரங்கள் உஷாராக இருக்கணும். அதே போல் இன்றைக்கி திடீர்னு ஏதாவது காருடைய சாவி, பைக் சாவி, மொபைல்ஸு, லேப்டாப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம்ஸு, விலை உயர்ந்த பொருட்களை வந்து நமக்கே தெரியாமல் எங்கேயாவது மிஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் பைக்கை நீங்கள் நிப்பாட்டுற இடத்துல கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் நிப்பாட்டாதீங்க. ஓகேங்களா? ஏதாவது வகையில் உங்கள்கிட்ட இருந்து ஒரு பொருள் வந்து தவறணும், இல்லை மிஸ் ஆகணும், இல்லை திருட்டு பயம் ஏதாவது ஏற்படணும். உங்கள் வீட்டில் ரொம்ப காஸ்ட்லியாக ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமான இடத்துல வைங்க. இல்லை நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களே ஏதாவது வந்து அந்த பொருளை எடுக்கிற கூட வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நடக்கும்னு சொல்ல வரல. ஆனால் இன்றைக்கி கிரகம் அப்படி தான் இருக்குது. சுக்கிரன் அப்படிங்கிறது ஆபரணங்கள், ஜுவல்ஸு, பெண்களை பற்றி குறிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல்ஸு, ரொம்ப நவீன கேஜெட்ஸ் எல்லாத்தையுமே சுக்கிரன் குறிக்குது. அதை ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு வழிப்பறி திருடன் வந்து சேர்ந்துருக்கான். அங்கே அமாவாசை அமைப்பில் இருக்கக்கூடிய சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஸோ திருட்டு அமைப்புகள் வந்து இன்றைக்கி நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சான்சஸ் இருக்குது. அதே போல் காதல் விஷயங்களில் இளைய பருவத்தினருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடு தேவை. இந்த மனசு வந்து அலைப்பாயும், எல்லை மீறக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் பண விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒழுக்கமான அமைப்பு இன்னைக்கு கண்டிப்பாக கடைபிடிக்கணும். திருமணம் ஆனவங்களுமே வந்து திருமணம் கடந்த உறவுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போகவே கூடாது. ஏன்னா ஏதாவது உங்கள் மனசு வந்து அந்த மாதிரி அலைப்பாயிரமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த இறைவனை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க.
எல்லா விதமான துன்பங்களும் நிச்சயமாக போகும். தவறுகள் செயற்படுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட அந்த தவறுகள் வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அந்த தவறுகள் செய்யாமல் தப்பிக்கிறதுக்கான மன உறுதியும் இறைவன் நிச்சயமாக கொடுப்பார். ஸோ கவலைப்பட வேண்டாம். மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? ஒழுக்க ரீதியாகவும் இருபாலின உறவுகள் ரீதியாகவும் மட்டும்தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். சில பேருக்கு திருட்டு பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில பேருக்கு நோய் அமைப்புகளில் உஷாராக இருக்கணும். அந்தரங்க நோய் உறுப்புகள் யாராவது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.